ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அறுபத்தி இரண்டாமானவர் சட்டைய நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. அறுசீர் விருத்தம். தம்பிரானை தோழமை கொண்டு அருளி தமது தடம் புயஞ்சேர் கொம்பனார் பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பெருமானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பியாரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ. இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பெரும் பேறு பெற்ற தந்தையார். குறிப்பு: திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் பெருமையை பாடிய சுந்தரர் தம்மை பெற்றெடுத்த சடையனாரையும் இசையா இசைஞானியாரையும் போற்றி பாடி அவர்களுக்கு தம்மை அடியார்களாக கூறி திருத்தொண்டை தொகையை பாடி முடித்தார். தேவாசிரிய மண்டபத்தில் குழுமியிருந்த அடியார்கள் சுந்தரருடைய பக்தி நிறைந்த உள்ளத்தை உணர்ந்து அவரை பணிந்து போற்றினர். விளக்கம்: இப்பாடலில் சேக்கிழார் சுவாமிகள் சுந்தரமூர்த்தி நாயனாரின் பெருமைகளை கூறி அத்தகைய மேலோரை ஈந்த சடையனார் என்று பாராட்டுகின்றனர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இறைவன் தமது தோழனாக கொண்டது, பரவை நாச்சியாரிடம் இறைவன் தூது சென்றது, சேரமான் பெருமாள் நாயனாருடன் நண்பராகியது முதலிய செய்திகள் சொல்லப்படுகின்றன. இத்தகைய பெருமை வாய்ந்த சுந்தரரை பெற்றவர் சடைய நாயனார் என்று பாராட்டுகின்றார் சேக்கிழார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.